இருக்கேன். வாத்தியார் நானே வந்தாச்சு, 9 மணி ஆகுது. வர வேண்டிய மாணவர் இன்னும் யாரும் வரலையே. இந்த மறிகுழுந்த ஜவனம் சரியில்லை. இன்னைக்கு வரட்டு பார்க்கலாம்.
தாத்தா பெல்லா பண்றா.
ஏய் லோகா நல்லா பண்றே.
ஏய் மச்சான், என்னடா இது?
ஏய் மச்சான் லூசியா கணேசு லூஸ் ஆகுதுடா, ஆப்பாயிடுச்சுடா மச்சான்.
என்ன யார் லூசியா? வாத்தா வயிறு முச்சு புடுங்கடா. ஓய், என்னத்துக்கு எல்லாம் சிரிக்கிறாங்க?
ஏய் நம்மள பார்த்து சிரிக்கலடா, உன் பெல்ல பார்த்து சிரிக்கிறாடா.
ஏண்டா வாத்தா பல்ல வச்சு பேசுற தேங்காய் சோண்டி மேல சோண்டி ஏத்துவேன்.
என்ன ஓய் மச்சான்?
ஓய் மச்சான் தவணா, நம்ம ராமசாமி கரும்பு போட்டு தருவாரு.
ஆமா
ஒரு ஒரு கரும்பு கீ கால் வச்சுக்கிட்டு.
ஓய் அதை விட்றா. நேற்று முஞ்சாம மலாட்டை போடுறாடா, ஒரு ஒரு செல்லி அப்படியே உங்களோட வச்சுக்குதுடா மச்சான். மலாட்டா குத்து குத்தாக்குதுடா.
மல்லாட்டியா? ஓய், பள்ளிக்கூடம் விட்டுட்டு நேரா போய் கரும்பு வச்சு துட்டு மல்லாடி கொடுத்துட்டு கத்துல குளிச்சுட்டாங்க.
ஆ ஆ டீ மாட்டேன்டா டீ.
வெளில வச்சுக்கிறாங்க. வாத்தியார் வந்துக்கிறாரு. ஆ, உள்ளுக்கு போலாம். சார் சார், நான் கும்பிட்டுமா சார்?
பாப்பா வாங்க. உனக்கு ஏமா அந்த சிரமம்?
ஏய் வாத்தியார் நல்ல வாத்தியாரா
சார் வைக்கிட்டா வணக்கட்டா
என்ன கேட்கிறீங்க? என் வாத்தியார் கேட்டாதான் உனக்கு வைக்கணுமா?
சார், ஒரு மரியாதை தானே சார்.
நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
சார், இன்னைக்காவது சோறு போடுங்களா சார்?
தீனி தீனி மாடு பள்ளிக்கூடமே இப்பதான் வந்து நிக்கிற வரும்போது சாப்பாடா?
என்ன தண்ட கரமத்துக்கு நாள தட்டுக்காய் தரேன். ஒரு நாளைக்கா சோத்து போட்டு அழுகுறீங்க.
ஏய், சாப்பாடு தட்டு கொண்டு வரணும்.
ஆமா,
சாமான் தட்டு கொண்டு வந்து தீபாத்தி அசிங்கப்பட
எங்க ஆத்தக்காரி தட்டுக்காய் கொடுத்தா தாவா தட்டு கொடுத்துட்டா நான் என்ன பத்தியா? ஏய் மொத்த உட்காரடா உன் கிளாஸ்ல.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
வந்தோம்னா அவன் கிளாஸ்ல உட்காரணும் கிடையாது. கிளாஸ்க்கு மானிட்டு நானா சொல்லி தரேன் இதெல்லாம்.
ஏய் வருகிறது சரியில்லை தெரியுமா?
என்ன சார்? ஆமா சார், சரியில்லை சார். வட்டி இல்லை, அப்பப்போ அவுத்துக்கு சார்.
ஏய், எங்க பட்டன்?
சார், கவர்மெண்ட் துணிலாம் அந்த லட்சத்துல நான் என்ன பத்தியா?
நான் கொடுக்கும்போது ஒழுங்கா தான் கொடுத்தேன்.
சார், கொடுக்கும்போது கொஞ்சம் தான் கொடுத்தேன்.
சரி.
வீட்டுக்கு கட்டு மாதிரி ரெண்டு காலம் போட்டு அவுச்சு தூக்கணும் மாதிரியா பட்டு புட்டுக்கிட்டு ஓடி போச்சு.
டேய், நீ என்ன செய்திருப்ப தெரியாதா?
என்ன சார்?
இரண்டு காலை ஒரு பக்கம் விட்டு யாராவது இழுத்துருப்படா.
சார், நானா லூசா? நானே ரெண்டு பக்கம் தான் விட்டேன் சார். அது புட்டுக்கிட்டு போய் ஏடா சீவின்னு வரான்?
என்னடா பொம்பு ஐயோ
ஐயா வாங்க வாங்க.
ஓனாங்கொம்பு இல்லை, குருவி கொம்பு சார்.
மச்சான் டேய்
சார், மக்க மக்கா கிட்ட செவடியா பையன் எப்படி கூடுவானோ சார்? முள்ளுலாங்க சார், சீவு சொல்லு சார்.
சாரா
ஏய், என்ன என்ன
நான் தான் ஊரா மட்டும் பசங்களை அடிக்கிட்டா கூட முள்ளு சீவாதியே அடிக்கிறீங்களே சார். சார் சார்,
நீங்க தில்லு முள்ளு இல்லாம படிக்கணும் ஒழுங்கா.
ஆ சரி சார், இன்னைக்கு எனக்கு லீவ் வேணும்.
எதுக்கு?
எங்க ஆயா செத்துட்டாங்க
ஐயோ பாவம், இப்ப செத்தாங்க.
4 வருஷத்துக்கு முன்ன.
அப்ப செத்துக்கு இப்ப லீவு கேட்கிறேன்.
அவங்க சட்டன்னைக்கு லீவ் எடுக்கல, அதனால இன்னைக்கு லீவ் வேணும்
ஏய், லீவ் எடுத்து ரொம்ப ஒழுக்கமான பழக்கமா லீவு கேட்கறீங்க?
சார். குருவி கொம்பு சார், ஈர கொம்பு அதுவா?
சார் எனக்கு கூட லீவ் வேணும் சார்.
உனக்கு எதுக்கு?
எனக்கு நாளைக்கு மொட்டைச்சி காது குத்துறாங்க ஆடி மாசம்.
நல்ல நல்ல விஷயம் தான் ராஜா. எங்கம்மா குத்துறாங்க?
காதுல
டேய், எந்த இடத்துல குத்துறாங்க?
காதுல
டேய், எங்கடா குத்துறாங்க?
ஏய், எங்கடா மட்டை அடிக்கிறாங்க?
தலையில
ஐயோ, அவன் எல்லாரும் லூஸ் ஆகிடுவான் சார்.
எருமாடு எருமாடு, அது எங்களுக்கு தெரியாதா? அந்த காது குத்து விசேஷத்தை உங்க வீட்டுல செய்யறாங்களா குலதெய்வ கோவில செய்யறாங்க கேக்குறோம்.
கோயில கோயில சூத்து காட்டி எல்லாமா
எந்த கோவில்? தலைமலை போற ராஸ்கல், ஊத்துக்காட்டு எல்லமாடா.
சார், அவங்க சாமி விட எங்க சாமி தான் சக்தி வாய்ந்த சாமி சார்.
என்ன சாமி?
படவேட்டு நோனி காம்பால்.
கால் மேலே போறது.
படவெட்டி ரேணுகம்பாள்.
இப்போ மாத்திட்டாங்களா என்ன?
நீ தான் மாத்திட்டு இருக்க.
சரி சார்.
ஏய் அதெல்லாம் விடு.
சார் என்ன சார்?
லீடர் நீ தானே, நீ ஏன் பணி செய்யலாமா?
நான் தான் சார். என்ன சார்?
ஏன் நேரம் பொறுத்து வர?
சார் நான் காலையிலேயே பையத்தின்னு கிளம்பிட்டேன் சார். எங்க அம்மா நடு நட போட்டாங்க சார்.
சரி,
குழந்தை அங்கிட்டு குத்துட்டு போட்டாங்க சார். குழந்தை நான் தூக்கி வர சொன்னாங்க சார். நான் குழந்தையா பார்த்துருந்தேன் சார். குழந்தை ஆயிடுச்சு சார். குழந்தை தூக்கணும் சார். எங்க அம்மா போனேன் சார். எங்க அம்மா நடு நட்டாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டு சார். எங்க அம்மா வந்தாங்க சார். எங்க அம்மா குழந்தை கொடுத்தேன் சார். எங்க அம்மா வேற மேல உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர் நின்று பார்த்துருந்தேன் சார். குழந்தை எடுத்து போய் ஏழு போறா சொன்னாங்க சார். குழந்தை தூக்கிட்டாங்க சார். ஏனில் போன சார். பையத்தின் வெளியே வந்து சார். எருமாடு கட்டி சார். ஓடி போய் குழம்பாட்டேன் சார். புட்டது கட்டு சார். வெட்டி பிடிக்க போன சார். பையத்துக்குன்னு வந்து நிற்கிறேன் சார்.
எத்தனை சார் ஒரு வார்த்தைக்கு பாருங்க, எத்தனை சார் பாருங்க.
சார் சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத.
ஏன்
சவுரி பட்டா பாருல என் சட்டி கட்டி கிழிச்சு கொடு.
கொடுத்தா
நான் போய் பால் வடியில் சேர்த்துக்கிறேன்.
அங்க சேர்த்து?
ஆயம்மா முட்டை விடுறாங்களா?
ஆமா, பொட்டக்கோழி ஆயமா முட்டை விடுறாங்க.
வேற என்ன சார்?
அவிச்சு உரிச்சி பிள்ளைகளை உரிச்சு கொடுப்பாங்க.
ஆயாவே உரத்து இல்லையா?
ஆமாடா.
ஏய் ஆயா விட்டானா இந்த முட்டை இவ்வளோ வச்சுருந்தா மச்சான் முட்டை.
ஏய் மொத்த ஆயா முட்டை சாப்பிட்டாதா உனக்கு ஆய் வராது.
ஏய் வாய் பண்ணா
ஏய் மச்சான் உனக்கு எது சாப்பிட்டாலும் கம்மிடுறா சார். உக்காட்டுமா சார்?
ஏய் உட்காருங்க.
ஆ சரி சார்.
என்னடா மச்சான்?
ஏய் ஏன்டா சார் நவுத்துற கம்மிடுறான்டா.
டேய் உங்களை வை சார் என்ன விட்டுன்னா தாள் விட்டு விடுவோம்
எனக்கு வேற அப்படியே கபில் கபில் ஆகுது. ஐயோ என்னத்துக்கு அவன் சிரிச்சு இருப்பீங்க தெரியல. மானம் குமுறுது நான் என்ன பண்ணுவேன்? குழந்தை அப்படியே குமுறி குமுறி சிரிக்குதுங்க.
மச்சான்.
என்னவா
ஐயோ மழை வர போதுடா இப்போ.
வாய் உச்சாரா உட்காரு. என்ன ஒன்னு நடக்க போதுறா.
காட்டு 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 போகுது.
என்னடா ஆச்சு உனக்கு தெரியலையா? என்னடா ஆச்சு? ஏய் சொல்லிட்டாரு சொல்லிட்டாருடா.
சார் இது வந்து சார் எனக்கு வந்து சார்.
எதுக்கு? ஏய் பள்ளிக்கூடமே இப்பதானே வந்த.
சார் நானும் இப்பதான் வந்தா இப்போ அதுவும் இப்பதான் வந்து சார்.
வரும் வரும்.
சார் ரொம்ப சீரியஸாக்கு சார்.
நீ ஃபர்ஸ்ட் பீரியட் அனுப்ப முடியாது.
பள்ளிக்கூடம் நாத்து எடுத்து விடும். ஒரு ஆள் உட்கார முடியாது. ஆயம்மா வச்சு கை தான் தலை போற.
உட்கார்.
ஐயோ அம்மா இரு இரு.
டேய் டேய், நீ என்ன வாயில அடிச்சுக்கிற?
வாயில் அடிக்காத பின்னால் அடிச்சு சொல்றான் சார்.
என்ன?
கார குழம்பு உடம்பு முடியல சார்.
ஆமா,
உடம்பெல்லாம் தின்னு சார். சுட்டு சுட்டு
என்ன அருமையா சாப்பிடுற? கோழிக்கறி, முட்டை, ஆட்டுக்கறி, என்னென்னவோ செய்தாடா.
ஜட்டி
வடை வடை அப்பளம் என்ன
நாலு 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 வடை சார்.
சார், ஜட்டியே நஞ்சு போச்சு சார்.
குறையே இல்லடா.
சொட்டு சொட்டா வருது சார். அது ஊரின்னு வருது.
அதுக்கு
அஞ்சே நிமிஷம் போய் வந்துடுறேன் சார்.
நீ போயிட்டு வரியா?
ஆ சார்.
உன்னை சொல்லி தப்பு இல்லை. இதோ இருக்கா மாதிரி இவனை பணம் கட்டிக்கணும், எல்லாம் உன்னால வர்றது.
சார் என்ன சார்?
ஆமா, லீடர் நீயா வெளியே போய் சுத்திட்டு இருக்க, உன்னை பார்த்து வேலை கத்துக்கிறானுங்க.
என்ன மத்த ஏன்டா என் பேரெல்லாம் கெடுக்கிற?
மச்சான் அஜிந்தா விதுறாடி.
ஏய் கிளாஸ்க்கு மானிட்டு நானே இதுக்கு அடிக்கணும் உட்காந்துக்கிறேன். உனக்கு என்னடா?
நீ பெரிய டேங்க் வச்சுடா.
மத்த வேற டேங்க் மாத்தார உட்காரா. என்ன கேட்காது யாருன்னா வெளியே போனீங்க தாமல் தட்டாலே வெட்டுருவேன் சார்.
யாருன்னா வெளியே பக்கத்த பாரு.
போக மாட்டாங்க சார்.
சரி, எல்லாரும் வந்தாச்சுல?
வந்துட்டேன் சார்.
வந்தா சார்.
அட்ரஸ் எடுக்கலாமா?
எடுங்க சார்.
எடுக்கலாம் சார்.
ஆ உங்க அம்மா என்னைக்குடா சீக்கிரம் வந்து ஆக்கிறா நீ வரது.
ஓய் அந்த கேள்வி வந்துட்டால சொல்றாங்க. ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம். டேய் மத்த பாவாடி போய் லிங்கி கட்டிட்டு போத்துற அப்பதான்.
ஐயோ ஐயோ
ஏய்
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வந்து சோறாக்கி போட மாட்டேற குமரி போற உன்ன.
உள்ள வாடா தென்னங்கண்டில அடிக்க.
ஐயோ
உள்ள வந்து ரேஷன் கார்டுல கருப்பு வச்சுருவோம் மூட்டையாண்டு.
டேய், என்ன வார்த்தை, என்ன கோபம்
என்ன சும்மா அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிறீங்க?
உனக்கு? என்ன அப்படி கோபம்?
மொத்த டெய்லி கீரை குழம்பு காய்ச்சி ஊற்றிக்கிறாவோ.
வேற என்ன வேணும் ராஜா?
ஏன் சம்பளம் வரல, சிக்கன் மட்டனா போடுறது?
ஆமா, வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை சிக்கன் மட்டன் போடுறான்.
ஒரு கீரை போட்டா கூட ஒரு சிறுகீரை, புளிச்சிக்கீரை, அரைக்கீரை இந்த மாதிரி கீரையா போடணும். ஒன்றும் முருங்கீரை உருவி ஊற்றி போட்டுக்கிறான்.
டேய் எருமாடு, இருக்க கீரையில முருங்கைக்கீரை ரொம்ப சத்தான உணவுடா.
ஏன்னா அதுதான் துட்டு ஊற்றி வாங்க முடியாது பாரு.
எருமலி வாரத்தில் 2 நாளா சாப்பிடணும் அதை, தெரியுமா?
சாப்பிட்றாங்க.
சார், நான் கூட கேட்கலாம் நீங்க சார்.
என்ன
டெய்லி சோறு போற போறன்னு ஒரு நாளைக்கு கூட போட மாட்டீங்க. ஒன்னு அப்படி செய்யலாமா?
என்ன செய்யலாம்?
எங்க அச்சு பருப்பு பங்கிட்டு குத்துருங்க.
எதுக்கு ராஸ்கல் கருமட்டாரு பங்கிட்டு தராங்க.
நாங்க வீட்டுக்கு எடுத்து போய் ஆக்கிறோம்.
பட்டிப்பு மேல கண்ணா இருக்கு, தீனி மேல கண்ணா இருக்கு.
ஆமா ஆமா, அப்படியே வச்சு வச்சு காட்டுறீங்க. 11:45 டிஃபன் பாக்ஸ்ல போட்டு பின்னால் அனுப்புறீங்க.
யார் செய்யறாங்க அந்த வேலை?
யார் செய்யறாங்கன்னு வாத்தியார் நீ தான் போய் பார்க்கணும்.
ஆமா, இதையே பாத்துருங்க.
சம்பளம் வாங்குறியா சும்மா தானா? இதெல்லாம் வந்த உடனே இதெல்லாம் பெருமை வைக்க கூடாது.
ஏய் அமைதியாரா அட்ரஸ் எடுக்கலாம்ல.
எடுக்கல சார்.
மறுகடந்து வந்துள்ளேன் வந்துள்ளேன்.
நொந்துள்ள ஐயா, நொந்துள்ள ஐயா. சார் தமிழ் தெரியாதா உங்க?
என்னடா?
பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெரு தான் போனா ஞாபகத்துதா?
ஆமா
ரோடு போறதுக்கு ஜல்லிக்கல் எத்தாந்து கொட்டி வச்சுக்கிறாங்க.
கொட்டிருக்காங்க.
உருளை உருளையா பறக்கும்.
செய்தாலும் செய்வடான்.
எங்க அம்மா பேர் கட்ட எங்க தெருவே அழகு தெரியுமா?
என்ன பேரு?
அகண்ட காவேரி.
ஏய் மாப்பிளை, நான் தான் மாப்பிள.
யார் அவன்? என்னடா?
உம்மா போட்டா கடை போட்டாங்களா? போறாங்களா இப்ப?
ஏன் எங்க அம்மா பாட்டா சாப்பிட்டுக்கிறியா?
முதல் முதல்ல உங்க அம்மா போட்ட நான் தான் சாப்பிட்டு ஒரு போட்டோ தந்து வச்சிருப்பாரு உங்க அம்மாக்கு.
ஏய் அதுக்கு முன்னே எங்க அம்மா பாட்டா பெச்சு வச்சேந்திரா.
ஆ, ஏன் மாப்பிள உங்க எங்க போட்டாரு?
இப்ப போண்டா சுருங்கி போச்சு, எண்ணெய் விலை அதிகமாகி போச்சு. உங்க அம்மால கேள்வி கூடாது.
ஏய் போய் சொல்லுங்க அம்மா கிட்ட காலையில வர போட்டா சாப்பிட ஆசையாகுது.
போண்டா சாப்பிட ஆசை ஆகுதா?
ஆமா, என்ன ஆசையாகுது?
எனக்கு கூட ஆசை ஆகுது. நீ எப்ப சாவ?
ஏய் உங்க அம்மா போட்டா சாப்பிட்டு சாப்பிட்றேன்.
சார் யார் சார் அவன் லூஸ் மாதிரி பேசுறான்?
ஏய் பிடி மாஸ்டரா?
பிடி மாஸ்டர் பாவாடை தூக்கி தூக்கி பிடிக்கிறாரு.
ஆமாடியா?
நைட் என்ன நைட்டு போட்டுக்கிறாரு அவரு.
அப்ப அவர் பிடி மாஸ்டர் இல்ல, நைட்டி மாஸ்டர்.
ஏய் அமைதியா இருங்க. கவனம்.
சார்
என்ன பிடிக்கிற பிரசன்ட் சார்?
ஆமா சார்.
மல்லிகா, சரவணன்,
மல்லிகா மாடு வாட்டி விட்டா சார். அவங்க கரும்பு வெட்டுறாங்களா? கரும்பு கட்ட தூக்கி போட்டுக்கிறான் சார்.
சுபாசினி.
சுபாஷினி வயசு வந்துட்டா சார்.
சார் உனக்கு அப்புறம் தெரியும்
எப்படா இது
ஏய் மச்சான் உனக்கு தெரியாதா?
தெரியாது வாய்.
அவங்க மாமங்காரன் இல்ல கோபாலு, அவன் தெலுங்கு மாங்க வச்சு போனான்.
ஆ
என்னடா கேட்டா சுபாஷினி வயசுக்குன்னு வந்துட்டான்.
ஏய் வயசுடா மச்சான், ராவ கூடாண்டா.
புட்டு குத்தாங்க வாய். ஏய் மாத்தா எனக்கே கட்சியில ரவான்னு கட்சி குத்தாங்கடா, கவனிடுறா.
ராஜா?
நானே கடுப்புல வந்துக்கிறேன்.
வருகிறது எப்படிமா இல்ல உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் உனக்கு தெரியுது, எப்படி இதெல்லாம்?
என்ன சார்? சார் நான் கிளாஸுக்கு மானிட்டர் இல்ல. காலையில எழுந்ததும் ஊரை ஒரு சுத்து சுத்திக்கிட்டு பசங்களா என்ன பண்றாங்கன்னு பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பைய எடுத்துக்கிட்டு வருது
அடடா, வெரி குட். நல்ல பெருமையா சொல்லிக்கிறாரு ராஸ்கல்.
சார். பையில அடிக்கா சார், பையில பேம்பஸ் இருக்குது.
ஏன் ஃபேமஸ்?
ஏய் கம்யூனிட்டி, அது பேர் காம்பஸ்ரா, மேக்ஸ் காம்பஸ்ரா அது.
ஏய் படம் வரைகிறாங்களே பேம்பஸ் தானே? காம்பஸ் ஆச்சா? அதான் போய் கடையில பேம்பஸ் கொடுங்கன்னா என் மூஞ்சி பார்த்து சிரிச்சுக்கண்ணா.
எருமாடு காலையில இருந்து படிக்கல ஓசத்துறா போற.
வாய் காலைல ஏந்து ஒண்ணு பத்துக்கு சொல்றாரு வாத்தியார்.
சூப்பர் வாய்.
ஏய் அதெல்லாம் விடுங்க. நேத்து வீட்டு வாரம் சொல்ல படிச்சியா இல்லையா?
சார் மனமர மட்டும் சார். ராத்திரி ஃபுல்லா எங்க அக்கா பக்கத்துல படுத்துட்டு பாடம் ஏத்துறேன் சார்.
அங்க படிச்சதா பாடம் யாருதா
எங்க ஊர் சின்ன ஊர் சார். எங்க அப்பா எங்க அம்மா உள்ள பத்துக்குவாங்க. சின்ன மேல பாயப்பட்டாங்கன்னா நானும் எங்க அக்கால பத்துக்குவோம்.
சொல்லு பார்க்கலாம்.
ஊச்சி ஊச்சி கம்பு தட்டு ஊட்டா பிச்சு கட்டு காசுக்கு ரெண்டு கட்டு கையில கையங்கடா தோலை உரிக்கடா தொண்டைகளை ஏத்தடா ஏத்தடா நீ ஏத்தடா.
ஏத்தர் ஏத்தர் அருவி அருவி. ஏண்டா உனக்கு இதுவா சொல்லி கொடுத்த? என்ன சொல்லி கொடுத்த?
என்ன சார்?
அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய இரும்பு அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
சார் எப்படிடா
அப்புறம்
தீனி மாடு. ஏய், அறம் என்பதற்கு தர்மம் என்று ஒரு பொருள்.
தர்மமா சார்?
தர்மம் செய்ய ஆசைப்படு.
இருந்தா பண்ண மாட்டோமா? நாங்களே தான் வேலை எடுத்து சுத்திக்கிறோமே.
நீ தர்மம் செய்ய நினைச்சாலே கடவுள் நிறைய கொடுப்பார்.
வரும்போது பண்றேன் சார்.
நம்ம எண்ணுகின்ற எண்ணம் தான் நம் வாழ்க்கையாக அமையும்.
சரி சார்.
உனக்கு என்ன சொல்லிக்கிறேன்?
சொல்லுங்க சார்.
ஆறுவது சினம்.
ஆறு வந்து சோறு, மீன் வந்து சாம்பார், சாப்பிடுறது ரசம், அப்பளம், பொரியல், வடை, பாயசம், கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன், ஆம்லேட்,
மச்சான் ஆட்டுக்கறி குழம்பு கோழிக்கறி முட்டை.
ஒன்னு விடாத. தீனி மாடு தீனி மாடு. சரி சரி, அதெல்லாம் விடுங்க. இன்றைக்கு புதிதா மாணவர்களா சேர்க்க போறாங்க.
ஓய் யாரோ புதுசா சாப்பிட்றாங்க, சாக்லேட் தருவாங்கடா.
ஒண்ணு சேர்ந்து ஒழுங்கா படிக்கணும், சரியா?
ஆமா ஓய்
சரி சார்.
சார் வணக்கம் சார்.
உனக்கு உனக்கு வாமா வாமா வர்றா
மச்சான் வாத்தா ஸ்கூலுக்கு பிகிர் வந்துக்குதுடா.
ஓய் ஆமா ஓய் ஆ ஓய் மச்சான் எந்த தாண்டா?
வாய் வாய் வாய், இதுதான் எந்துன்னு நினைக்கிறேன். ஏய் மாத்தா எந்திரா.
ஏய் எந்தடா?
சுபா.
மச்சான் மானா சொல்றது கேளு.
ஆ
ஏய் கிளாஸுக்கு மானிட்டு நான் பெரியவன்.
ஏய் எனக்கு தெரியும்டா, எனக்கு தான்டா அது.
ஏய் மாத்தா என்ன பார்த்தா சிரிக்குதுடா கண்ணா.
அங்க பாரு, என்ன பார்த்து பாரு, எப்படி சிரிக்குது பாரு.
ஏய் மாத்தா உன்னை பார்த்தா மறிக்குது கவனிடுறா.
அடாடா.
ஆ வாய் ஆளு வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ சப்பையா இருக்குடா, வரலடா.
ஏய் மாத்தா வந்துருங்கடா.
ஏய் வரலடா.
டேய் இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பத்தாது வந்துருக்கோம்.
ஏய் வரலடான்ட்டேன்.
ஏய் நாலு கடை கருப்பு பத்திண்டா வாத்தா குத்து மல்லாட்ட பத்திண்டா வாத்தா எனக்கு
ரெண்டு மூட்டை மாங்காய் பஞ்சம், ஒரு கிலோ கொய்யாக்கா. ஏய் உம்மால பலார் பலார் வச்சிருந்தா.
வாத்தா தட்டாலே வச்சுட்டேன்.
டேய் டேய், நீ என்ன வந்துச்சுன்றா வர்ற? என்ன வந்தது?
வா சார், ஒல்லியாகிற பொண்ணு வயசுக்கு வந்து சொல்றான் வரலன்றான் சார்.
தலை மேலே போற பாரு. என்ன வார்த்தை?
மா வந்துட்டு தானே? என்ன ஐயோ யார் பார்க்க சொன்னாங்கப்பா?
மூஞ்சி பாரு அவனுக்கு தனி.
என்ன திறந்து போட்டு கடைக்கு பார்த்து காட்டுறா?
இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லுவாங்களா?
வந்த வரல சொல்லிட்டு போயா.
முறை மாமனி உங்ககிட்ட நான் சொல்றேன்.
ஐயோ சொன்னா திருத்தட்டி பேப்பர்ல போட்டுறாங்களா?
தினத்தந்தி பேப்பரே நீதான் போடி இந்த பக்கம்
மச்சான் திட்டுற மாதிரியே மொத்தம் என்ன சிரிக்கிறா வாய் மீது போச்சுடா.
ஐயோ என்ன சொல்ற?
கடவுள் யார் தான் என்ன இவ்வளவு அழகா பச்சானோ தெரியல வாய். அட போடா. ஹாய் பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி, பல பலனு மின்னும் பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவி காக்கவா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
சொல்லு.
ரெண்டு வைக்கணும், அப்பதான் உருப்பட போற.
மத்த பாட்டு பாடுறா, பட்டாம்பூச்சி கரப்பாம்பூச்சி இதெல்லாம் ஒரு பாட்டு.
என்னடா
ஏடா பாட்டு பாடிங்கிறது? ஏண்டா இந்த மாதிரிலாம் பாடினா எப்படி பிகர் வந்து மனுஷன்?
எங்க ஆளு எனக்கு அசிங்க பத்தாது வாய்.
மச்சான் இப்ப பாக்குற எப்படி வீராளுங்கண்ணா. சகலக பேபி, சகலக பேபி, லோபன தோணல.
வீரா விழுதா தீனி மாடு
ரொம்ப அழகா பாடுறாண்டி.
மச்சான், அதை விட ஏய், அதை விட இதான்
தொலைஞ்சு விடுவேன்.
ஏய் சீக்கிரம்
பசிது.
ஏய்
ஐயோ சிரிக்கிறா. பாய், அது எனக்கு வேணாம். குடும்பத்துல ரெண்டு பல்லு இருக்கக்கூடாது, அதை நீ எடுத்துக்கோ.
பரவாயில்ல.
ஆமா, எனக்கு பல்லு இல்லையா கலப்பு எனக்கு ஒன்னாட்டம்.
நான் ஆளை மாத்திக்கிறேன். ஐயோ ஏய் மச்சான், ஆளு மாத்திட்டு தயவு செய்து பேசக்கூடாது.
என்ன மாதிரி, ஏய் என்ன மாதிரி வாய மூடு. ஏய் இருடா, டேய் என்ன மாதிரி வாய மூடுறா நீ?
உங்க ஆளாண்ட சொல்லி வை வாய்.
ஒரு
எங்க ஆளு உங்ககிட்ட பேசுதா?
என்ன மாதிரி?
ஏய், என்னடி சும்மா சண்டை போடுகிறா?
ஏய் உனக்கு என்னடா?
ஒத்த கம்யூனிட்டி நீ இப்படியா?
ஏய் என்ன மாதிரி வாய மூடுறா பாக்கலாம்.
வாங்க சார், வாடி போடுன்றாங்களே.
ஏய்
என்ன மாதிரி வாய மூடு. ஐயோ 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 ஐயோ, கோரம் கோரம் கோரம்.
அருமையா இருக்குடா.
அந்த பக்கம் திரும்பி காட்டு.
ஏய், உன் பேர் என்னம்மா?
என்னோட பேர் காவியா என்கிற சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி, சாந்தி என் சாந்தி.
சீக்கிரம்
எங்க வாழ் சாந்தி?
போருங்க சார்.
எங்கடா வாழ் சாந்தி? ராஸ்கல்.
அட கரமாந்திர தட்டு
வட்டிக்கு வரீங்களே, எது வரீங்க?
அச்சு அச்சு பாரு, அப்படியே கீட்டா விட்டு போச்சு.
உன் பேர் என்னம்மா?
காவேரி என்கிற சத்யா சார்.
சத்யாவை தேடி நானும் ஒரு கோலம்.
உதவாங்கி தான் வருவேன், ஒழுங்காரு. சாந்தியை வாங்க உட்காருங்க.
சரிங்க சார்.
வாங்க ராஜா, உட்காரு வாங்க.
அடி வாங்குவேன் நீ தாண்ட.
யாரு உட்காரு?
ஏய் don't touch.
ஏய் கம்முனுடா.
ஏய், எப்படி நம்பு?
ஏய்
ஏய் மாமா தானே?
ஏய், நவுத்து உக்காரி.
இல்லாடி nonsense.
சாந்தி, I love you.
ஐயோ பாருங்க சார் இவனு.
ஏய், இப்படி நவுத்து, ஒரு சுத்துற அப்படி.
ஏய் ஏய்,
No English.
நவுரி, எப்படி நவுரி?
என்ன செய்யலாம் பாரு.
ஏய் ஒதுக்கா, லேடிஸ் மேல கை வைக்க கூடாது. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது தெரியுமா? யாருக்கு யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க கூடாது. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரு.
ராஜா, ஏய் ஏய், அவன் சொல்லிட்டு நீ என்ன செய்ய?
சார் அங்க பழைய பழக்க சார்.
நீ ஒரு கொலைகிறா கொட்டாது, தள்ளி உட்காரு.
தள்ளி தான் உட்கார சார், தள்ளி தான் உட்கார சார், தள்ளி தான் உட்கார சார்.
தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்காரா.
43 பேர் உட்கார கிளாஸ்ல 53 பேர், 10 பேர் எக்ஸ்ட்ரா இருந்தா எடுக்க மாட்டாருன்னா சார்.
அதுக்கு பெண் பெண் யாரு உட்காருவியா?
ஐயா என்ன பீராச்சி எடுத்துக்கிறாங்களாப்பா?
என்ன வேலை?
ஏய் என்னடியா என்ன?
டேய் பெண்களுக்கு தனி இடம், ஆண்களுக்கு தனி இடம்.
ஆ ஐயா
மேல இருக்கிற எருமாடியா இவன் மூஞ்சி பாரு. ஐயே
எப்பா, இது கைப்படாத ரோஜா பொண்ணுக்கு தருவா.
அதான் வாய்.
மேலே அடி உட்காந்தாங்க அப்படியே சிரிச்சுக்கிறா குழந்தை. அவ்வளவு கௌரவமா இருக்கிறவா வாத்தா வீட்டுல இருக்குதா?
டேய் டேய் டேய், என்னடா செய்யற?
இங்கே வந்தா
டேய் எங்க அம்மா கிட்டே சொல்லுவிடானு
வாத்தாலான்னு சொல்லி தனியா பள்ளிக்கூடம் கட்டி சொல்லியா?
யார் அவன்? டேய், தட்டு போ. என்ன வேலை?
வாத்தா சைக்கிள் மெரிக்கிற மாதிரி மெரிச்சிடும்.
என்னவோ தெரியல, கெத்துக்கு பாரு என்கிட்ட நீ
என்னடா சண்டை போடுங்கிற?
இருந்தா தானே கெட்டுக்கிட்டுங்க.
எங்க ஆள் பாரு, அம்மா சனி வந்த மாடு மாதிரியே உட்காந்து.
ஏய், அமைதியா இருங்க. ஏ சனா, கம்னுடா. அம்மா எழுந்துங்க, சாந்தி எழுந்துங்க.
சொல்லுங்க.
ஏய் ஏய் ஏய்,
ஓய் ஓய் யாடி எழுந்தா?
டேய் ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்னு பதில் சொல்லணும்.
ஓய் வாத்தியார் அடிக்கினா கூப்பிட்டு நம்ம எழுந்து மரியாதை கொடுத்துக்கிறான்.
அடியாது வாய்.
நல்லா இருக்கிற பசங்களா கெட்டுருவோம் உங்களுக்கு மச்சவா.
நீங்க தான் கெடுக்கிறீங்க.
ஆ சரி சார்.
பெரியவங்களை பார்த்தா வணங்கணும்டா, சரியா? அம்மா, இன்றைக்கு முதல் ஒரு திருக்குறள் சொல்லி தர போறோமா?
எனக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க சார்.
சார் அந்த பொண்ணு ரொம்ப ஆர்வமா இருக்கு சார்.
வார்த்தையா?
3 மாசத்துல முன்னுக்கு வந்துடும் சார்.
ஏய், என்ன முன்னுக்கு வாழ்க்கையில சொல்லு, பாவனை சரியில்லை.
சார் பச்சை முன்னுக்கு வந்துடும் சார். அதான் அதான் சார்
சரி, லீடர் நீ தானே, குழந்தைக்கு திருக்குறளை ஏற்றி யாரு சொல்லிட்டா?
நான் சொல்லித்தரேன் சார். பாப்பா
சொல்லுங்க அண்ணா.
ஐயோ ஐயோ மச்சான், உன்னை அண்ணானு கூட்டிட்டாடா. சேம் சேம் பப்பு சேமுடா.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டான். அண்ணனா மாமனா நான் டிவி படிக்கிற மாத்தா நீ மூடிக்கிட்டு உட்காரு. வாத்தியார் இருக்கிறதுனால அண்ணானு சிக்னல் கொடுக்குறேன், எனக்கு தெரியாதா? பாப்பா திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
சொல்லுங்கண்ணா. யாரு?
சாலமன் பாப்பையா
ராஸ்கல் தீனிமான்.
சார். அவர் தான் டெய்லி டிவில சொல்றாரு.
தினம் ஒரு குரல் விளக்கம் ஒரு எழுதுவார், சொல்லுவார், அவர்கள் எழுதியவர்.
தெரிஞ்சா சொல்லு, கம்முன்னு உட்காரணும். லேடிஸ் முன்னாடி அசிங்கம் படக்கூடாது.
ஏய் உனக்கு தெரியுமா?
சரி சார்.
சொல்லு, திருக்குறள் ஏற்றது யார் சொல்லு?
பாலக்காட்டு குஞ்சுமணி.
குண்டுமணி எருமாடு. ராஜா நீ சொல்லுமா, திருக்குறள் எழுதியவர் யார் சொல்லுங்க? யாராவது. அதான் அதான் சொல்லு,
சொல்லு.
எழுதி சொல்லு. Very good. குழந்தைங்க ஒரு கை தட்டுங்க எல்லாரும்.
தம்பி இந்த மாதிரி காப்பி வச்சுலாம் சொல்லக்கூடாது. Stand up, stand up man.
சொல்லுமா சொல்லுமா சொல்லு.
திருக்குறளை எழுதியது யார்? தயவு செய்து என் கிளாஸில் சேராத போடா. அவரு போய் எட்ட உட்காரா.
உட்காரு உட்காரு.
ஏய் சரியான முந்திரி கொட்டை பழுத்துதியா?
டேய் உட்காந்துக்கிற பாரு.
பாரு, நீ தான் அவன் கிளாஸ்ல வந்துக்கிறியா?
ஏய் வாய் முறா. என்னை விட பட்ட பட்டியா கட்டி
ஏய் சொல்றியாப்பா? அம்மா, அகர முதல் இடத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகி.
பாத்தியா, அருமையா சொல்றாங்க குழந்தை.
வந்துடும் சார்.
என்ன திருக்குறளுமா?
சொல்லுங்க சார்.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
தோன்ற சொல்லிட்டு என்ன பள்ளியில விட்டு நோண்டிட்டு இருக்க?
சார் ராத்திரி கிச்சன் சாப்பிட்டேன்ல,
ஏய், கிச்சன் சமையல் அறை,
எலும்புலாம் இருக்குதா சார்?
சிக்கன்.
சிக்கன் சாப்பிட்டல பள்ளியில மாட்டிக்கிட்டு
ஆமா, எருமாடு எருமாடு தீனிலே இருக்கீங்க. தான் வந்து குழந்தை என்ன அழகா படிக்கிற பாத்தியா?
சார். அந்த பொண்ணு பக்கத்துல நிக்க வச்சது ஏன் தெரியாது? அதுக்கு ஏறுது. எங்களை இவ்வளவு தொலை உட்கார வச்சா எங்க ஏறான்?
எட்டு மாமா,
ஏன் போட்டு நவுத்துக்கா? சார் நீ ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன துரோகம்
ஆம்பளை பசங்களுக்கு சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸுக்கு சொல்லும் போது மட்டும் விட்டு விட்டா சொல்ற.
பார்க்கலாமா? குழந்தைங்க சொல்லு பார்க்கலாமா?
சொல்லு சார்.
ராஜா நீ சொல் ராஜா,
சார் சொல்லுங்க சார்.
பத்துக்கோ.
சொல்றியா? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பையனும் கற்கை நன்றே.
ஐயோ
லாக்டவுனு லாக்டவுனு நான் சொல்ல நீட்டா சொன்னா சொல்லாதுங்க சார்.
டேய் உன் பல்ல பார்த்தது குழந்தைக்கு சிரிப்பு வந்துருச்சுடா.
ஏய், யாருக்கு சொல்ல தெரியாது, பெண்களுக்கெல்லாம் கற்பூர புத்தி.
ஆ யாருக்கா நீ சொல்லுவ
ஆமா, கற்கை நன்றி கற்கை நன்றி பிச்சை போயிடும் கற்கை நன்றி போட்ட
சார்? தப்பு தப்பா சொல்லுது சார். அது மாதிரி சொல்லக்கூடாது சார்.
என்ன தப்பு?
அந்த திருக்குறள் அது மாதிரி சொல்லக்கூடாது சார்.
என்ன சொல்லு?
நான் கரெக்டா சொல்லட்டுமா? கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே பிடிக்க போனால் விரலும் துண்டு.
அறிவிலி அறிவிலி. அம்மா என்ன திருக்குறள் சொல்லுமா?
ஏய் என்னடா பண்ற?
யாகவர் ஆகணும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிடுக்கப்பட்டு.
யாகவராய நாகாக்கு காவாக்கால் சோகாப்பர் சொல்லிருக்கப்பட்டு.
மச்சான் வாத்தியார் என்ன சொன்ன தெரியுதா?
மச்சான்
யாருக்கு தெரியாத அந்த பொண்ணை காவாய் காவான்னு சொல்றாரா சார்?
என்னது?
நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா.
பாவி பாவி.
ஏய்
ஏய் யாரா எங்க வந்து காவ?
டேய், என் மானத்தை வாங்கிட்டு போடு.
சார் நீ தான் காவாய்க்கா காவாய்க்கா.
காவா இல்லடா, யாகவராகணும் நாகாக்கனா ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோமோ இல்லை இந்த நாவை காக்க வேண்டும்.
ஆ ஆ அப்படியா சார்?
இந்த நாவை அடக்கலன்னு வச்சுக்க சொல் என்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
ஆ சார் நீ காவாய்க்கா காவாய்க்கா நான் அதான் மாட்டு பார்த்தேன்.
ஏண்டா காவா இல்லடா, புரிஞ்சுக்கடா. நீ ஏரியில் போய் மீன் பிடிக்கிற அந்த புத்தி தான் உனக்கு வரும்.
என்ன 5 லட்சம் ரூபாய் கொடுத்து ஏழை மது தந்து விட்டு சொல்றியா?
ராஸ்கல், திருக்குறளுடைய அருமையா தெரியல உனக்கு? திருக்குறளுடைய அருமையா தெரியல உனக்கு?
யாருக்கா எனக்கு திருக்குறள் தெரியாதா?
உனக்குதான். ஆமா,
நான் சொல்லட்டுமா? ஆட்டலில் ஆட்டல் ஆட்டல் அவ ஆட்டல் ஓட்டலில் ஆட்ட கட்டும்.
அந்த வேலையை செய் போ. ஏய் பாரு, எதிரில் பார்த்து உன்னை கேலி செய்யறாங்க குழந்தைங்க.
யாரு?
திருக்குறள் தான் சொல்லுவாங்க, இனிமையான கணக்காக சொல்ல பார்க்கலாம்.
வணக்கம் சார்.
ஆமா, ஒரு கிலோ மிளகாவை,
சொல்லு சார். காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் சார்.
சூப்பர் வாய்
வாத்தியாரை மடிக்கிட்டு வர்றோம்.
ஏய் எந்த மிளகா இருந்தாலும் பல, அது இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
அவங்க ரெண்டு பேருக்கு சீது வேதி வரும் சார்.
உங்க ரெண்டு பேருக்கு வரலையே.
அவ்வளவு மிளகாய் துணை சீது வேதி வரும் சார்.
ராஸ்கல், ஆளுக்கு அரை கிலோ வரண்டா. பள்ளிக்கூடம் முடிந்தே வீட்டுக்கு கிளம்பலாம்.
சார் சோறு சார்.
சார் மத்தியானம் சோறு போடலையா சார்?
இப்பதான் வேகுது.
ஐயா ஐயா டேய்
பெரிய தண்ணி வீட்டா
ஒன்னும் ஒருத்தன் உயிர் வாங்குறான்.
பண்றாங்க
ஏய் ஏய் பள்ளிக்கூடம் ஒழுங்கா வரணும் சரியா? நாளைக்கு நேரத்தோட வரணும்.
சார். இதான் நான் பொறுப்பா நடந்துக்கிறேன் சார்.
ஆமா,
சார் நம்ம தெரு தானே பாருங்க.
ஆமா ராஜா, வாங்குற பாரு ராஸ்கல்.
இந்த பையனை வீட்டு கொடுத்துருங்களா?
வாத்தியாருக்கே வேலை வர்றீங்க.
தலைமையில டீம் போற சைக்கிள் மாட்டி போய் கடாச்சுனா என்ன?
ஏய், இந்த மாதிரிலாம் பொறுப்பு இல்லாம இருக்கக்கூடாது சரியா?
ஆ சரி சார்.
வாழ்க்கையில படிச்சு முன்னேறணும். படிப்பு இல்லைன்னா கண் இல்லாதவங்க சமம் சொல்லுவாங்க.
ஆமா சார்.
நல்லா ஒழுக்கமா வரணும், தலையெல்லாம் ஒழுக்கமா வாரிட்டு வரணும், ட்ரெஸ் எல்லாம் ஒழுக்கமா போட்டுட்டு வரணும் சரியா?
சரி சார்.
நல்லா படிக்கணும். வாங்க.
பள்ளிக்கூடத்துல ட்ரெஸ் கொடுக்கும்போது நீங்க ஒழுக்கமா கொடுக்கணும்.
ஏன் இரு
பட்டன்ல ஒரு ஒரு குத்து போட்டு வச்சிருந்தா கூட புட்டுக்கு தான் ஓடும்.
ராஜா, அது கொடுக்குறாங்கம்மா.
ஆ
அது கொடுத்தா நம்ம சரி செய்யறது இல்லையா?
யார் செய்யறாங்க?
நம்ம உடம்புல அடிபட்டா நீ சரி பண்ணாம வருவியா?
ஆ ஆமா
உடம்பு உன் உடம்பு தானே, இதுல ஒரு காயம் பட்டுட்டா சரி பண்ண முடிவியா?
ஆமா, மருந்து போட்டு சரி பண்ணுவேன்.
அது மாதிரி யாரு கொடுத்தாலும் நம்ம அதை பாதுகாப்பா பாத்துக்கணும், ஒழுக்கமா வச்சுக்கணும்.
சரி சார். நாளைக்கு பட்டு தைச்சிடறேன் சார்.
Very good.
ஒரு பட்டன் தங்குது. பாய் நேரம் ஆகி போச்சு.
மச்சான் ஏய்
நேரம் போய் கருவை துட்டு மலையாள குடி துட்டு கத்துல குளிச்சிட்டு போலாம்.
வா போலாம்.
டேய் டேய் பல்லா, ஏய் வாங்க.
யாரு யார் கூப்பிடுதா? யார் கூப்பிடுதா?
உனதான வாடா இங்க.
ஏய் நீ என்ன கூட்டா மச்சான்?
ஆமா
ஓய் எங்க ஆளு என்ன கூப்பிட்டு மாத்தா ரவு மேட்டர்னு நினைக்கிறேன்.
ஓய் என்ன பேசிட்டு வாடா.
இரு மச்சான், நான் போய் பேசிட்டு வரேன். இது இங்கே வச்சிரு என்ன?
சரி போ.
ஏய் எட்டுக்கிட்டு பார்க்காது, எனக்கு வெக்கம் வந்துடும்.
சரி பாய் போ போ.
பேசிட்டு வரட்டா? ஏய்டா ஏய் என்ன
கையெடு. டேய் ஒரு ஸ்கூலுக்கு வந்த ஒழுங்கா சட்டை போட்டுக்கிட்டு வரணும்.
போட்டுக்கிட்டு வர மாட்டேன்னா?
வரமாட்டியா?
ஆமா
டேய் ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்று சொல்லுங்க சார், என்னை எதுக்காக கூப்பிட்டுன்னு கேட்கணும்.
கேட்க மாட்டேன்னா
புதுசா ஒரு பெண்கள் வராங்கன்னா அவங்க கிட்ட மரியாதை நடந்துக்கணுங்க.
அப்படித்தான் பேசுவேன்னா?
பேச மாட்டியா?
ஏய்டா ஏய்
டேய்
என்ன
ஏய் வாடா
ஏய்
ஏய் என்னடா என்ன உனக்கு? அடங்கோக்கால
மச்சான், மேல கை வச்சாங்க டிச்சின் ஆகி போச்சுடா.
ம் சுத்தி சுத்தி வீடு காட்டுறான் இன்னைக்கு.
நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன்.
வாடா.
ஏய் வாடா, யாரு மேல கை வைக்கிறா?
டேய் இவனா டேய்
ஐயா யார் தெரியுமா? வாத்தா நானும் பொட்ட ரவுடி.
ஏய்
பேட்ட ரவுடி.
எந்த பேட்டடா?
வாத்தா 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன்.
அட 9 வருஷம்
யாரு 9?
9 வருஷமா படிக்கிறேன் சொன்ன.
இன்னைக்கு வந்த பொண்ணு மேல கை வைப்பியா? நான்
டேய் அவங்க இன்னைக்கு வந்தாங்கன்னா ரெண்டு பேரும் ஹை கிளாஸ்ரா,
ஐயோ ஐயோ,
டேய் ஹை கிளாஸ் பொண்ணுங்கடா நாங்க,
உங்களை மாதிரி லோ கிளாஸா?
நீங்களா ஹை கிளாஸ்,
ஆமா
நீ லோ கிளாஸ் பையன்.
நாங்க லோ கிளாஸ்.
சொல்லு.
ஆமா
ஓடி உங்க அம்மா கை வாத்த டீ கிளாஸ். வாத்தா ஏய் வாத்தா வரியா?
என்னடா உங்க ரைஸ் மில்ல கொட்டுற மாதிரி கொட்டுது?
என்னடா வாய்?
எல்லாம் பார்த்தா உன்னால வரட்டா அடிக்கிறாங்க புடுறா.
ஏய், நான் என்னடா பண்ணா?
நான் நாவு திருப்பி சாவுறேன்.
என்ன வாய்?
ஓய், நேரா போய் கறி வச்சு சுட்டு மலாடு குடி கண்ணை குடிச்சிருக்கோம்.